என்னது மாவு இல்லாமல் கூட பூரி செய்ய முடியுமா? இந்த மாதிரி நல்லா பொசு பொசுன்னு பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். ஈவினிங் வரைக்கும் இந்த பூரியை வச்சுருந்தோம்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கும், உப்பலாகவே இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அப்படியே பிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு முட்டையை வச்சு சூப்பரான ஒரு செமி கிரேவி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன், அதாவது 200 கிராம் அளவு. வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே. அந்த ரவையை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நைஸாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ரவையை நம்ம எப்போ அரைச்சாலும் நல்லா நைஸாக அரைப்படாது, அது பற்றி ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்ம இன்னொரு வாட்டி ரவையை அரைக்கத்தான் வேணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு இது தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் எல்லா மாவுக்கும் படுற அளவு இந்த மாதிரி கலந்து விடணும். இந்த மாதிரி ஆயில் ஊற்றுறதுனால அந்த பூரி வந்து நல்லா மொறுமொறுப்பாக அப்படியே இருக்கும். அதனால தான் ஆயில் ஊற்றி பிசையணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. அதாவது தண்ணி வந்து எப்பவும் நம்ம பூரிக்கு சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த பக்குவத்துக்கு பிசையக்கூடாது. அதை விட அந்த மாவை நம்ம எடுக்கும்போது அது அப்படியே விழுகிற மாதிரி இருக்கணும். நான் உங்களுக்கு பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி முதல்ல நம்ம அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விடலாம். இதை அப்படியே கையில் தூக்கி எடுக்கும்போது அது பிஞ்சிட்டு விழுகும் பாருங்கள். அந்த அளவுக்கு இருந்தால் தான் இந்த மாவோட பக்குவம் வந்து நமக்கு கெட்டித்தன்மை கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. அந்த ரவை நல்லா வந்து ஊறி வரணும். ரொம்ப நேரம்லாம் வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் விட்டாலே போதும். இப்போது அதுக்கு இடையில நம்ம இந்த கிரேவியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடை ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டாம். பூண்டு மட்டும் சின்னதாக நீங்கள் நச்சுட்டு இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நான் 2 நல்ல பெரிய சைஸில் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் வந்து கூட குறைச்சி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். எங்களுக்கு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள். முக்கியமாக இதுக்கு கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அதுதான் நமக்கு முழுமையான டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. கரண்டியை வச்சு அந்த தக்காளியை வந்து நல்லா மசிச்சு மசிச்சு விடுங்க. தக்காளி மசிஞ்சு அந்த வெங்காயத்தோட சேரும்போது தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றுனா இதோட டேஸ்ட் நமக்கு மாறி போயிடும். இப்போ மறுபடியும் மூடி விட்டுருங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இந்த மசாலாவை நல்லா மசிச்சு விட்டால் தான் அதோட டேஸ்ட் நமக்கு முழுமையாக இருக்கும். மசிச்சு விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரே ஒரு முட்டை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. முட்டையை நல்லா உடச்சி விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. அந்த நமக்கு கிரேவியெல்லாம் வற்றக்கூடாது, சிம்லேயே இருந்து நமக்கு முட்டை வேகணும். இந்த மாதிரி எல்லாம் கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் விடுங்க. முட்டை நமக்கு குக்காகி வந்துடும். அவ்வளவுதான், சூப்பராக நமக்கு முட்டை கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு இப்போ இதுக்கு நம்ம மாவு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். மாவு ரெடியாக இருக்கும், அதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக இறுக்கமாக இருக்குது. இது உங்களால் முடிஞ்சால் கையால் நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கிறேன். மாவை வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்து உதுத்து விடுங்க. உதுத்து விட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ஸ்பூனுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா நமக்கு அதோட பக்குவம் வந்து நல்லா கொல கொலன்னு ஆகி போயிடும், பூரி நமக்கு செய்ய முடியாது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய மாவையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டு நல்லா 4-5 பல்ஸ் விட்டுட்டு வந்தீங்கன்னா சூப்பராக நமக்கு மாவு வந்து ரெடியாகி வந்துடும். பாருங்கள், கையை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மாவோட பக்குவம். இந்த மாவை நல்லா வெளியே இன்னொரு பவுலுக்கு நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மாவோட பக்குவம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதிலிருந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கலாம். அதாவது பூரி உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து எனக்கு 12 வரைக்கும் வந்துச்சு பூரி. ஸோ உங்களுக்கு பெருசோ சின்னதோ அது உங்களுடைய இஷ்டம் மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் குட்டி குட்டி பீசஸாக தனித்தனியாக எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக நமக்கு இதுக்கு கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை சேர்த்துட்டு இதை வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மாவை வந்து தடவி விட்டுட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். ஒரு சப்பாத்தியை விட கொஞ்சம் மெல்லிசாக இருந்தால் போதும். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் நான் வந்து உருட்டி எடுத்துகிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிருச்சு. ரெடி ஆக்கிட்டு செஞ்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், உடனே உடனே செய்கிறத விட. ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ ஆயிலில் போட்டதும் பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு, சூப்பராக உப்பி வந்துருச்சா. இந்த மாதிரி ஒரு பூரி இது வரைக்கும் நீங்கள் செய்திருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் மறு சைடு நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவந்துருச்சு. உடனே நம்ம எடுத்துடக்கூடாது. நல்லா கொஞ்சம் கலர் வர்ற வரைக்கும், இந்த மாதிரி கலர் வர்ற வரைக்கும் விட்டோம்னா ஈவினிங் வரைக்கும் இந்த பூரியை வச்சுருந்தாலும் அது அப்படியே உப்பலாகவே இருக்கும். சில டைமில் நார்மலாக நம்ம பூரி செய்யும்போது என்ன பண்ணுவோன்னா, அது செஞ்சுற நேரம் மட்டும்தான் அந்த மாதிரி உப்பலாக இருக்கும். செஞ்சு வெளியில் வச்சதுக்கப்புறம் அப்படியே சப்பாத்தி மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த பக்குவத்தில் நீங்கள் பூரி செஞ்சீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் அதோட உப்பல் மாறாமல் அப்படியே உப்பி இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்பவே சிம்பிளான முறையில் ரவையை வச்சு, ஒரே ஒரு கப்பு ரவையை வச்சு சூப்பரான பொசு பொசுன்னு பூரி செய்து முடிச்சாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக பத்தாதுங்க. இந்த பூரி செய்யும்போது சப்பாத்தி செய்யும்போதும் கண்டிப்பாக நீங்கள் இந்த கிரேவி செய்ய மறந்துடாதீங்க. ஒரே ஒரு முட்டை, 2 வெங்காயம், 2 தக்காளி வச்சு செஞ்சிங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூட மிஞ்சாது. பாருங்கள், உடைக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பூரி வந்து எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே பானிபூரி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க, நல்ல மொறு மொறுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இது எப்படி இருந்துச்சு, இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.